Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலவெளியிலே கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்தொன்பது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். இந்த காலவெளியில விடுதலையே இல்லாம போராட்டமான வியாகுலமான அநேகம் ஆயிரம் கேள்விகளோடு பொழுது விடிந்தாலும் சுமையும் பாரமும் குறைவாய் காணப்படுகிறது போல் இல்லை. இரவு கடந்து வந்து விடிவதற்கு வரைக்கும் கூட வேதனைகள் நீங்கி போகிற ஒரு வாழ்க்கை இல்லை. துன்பமும் வேதனையும் துயரமும் மட்டும்தான் எனக்கு சொந்தமா இருக்கிறதுன்னு நினைத்து வேதனையோடு இருக்கிற தெய்வ பிள்ளைய ஒரு காரியத்தை நீங்க யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு காலையில இந்த வார்த்தையை நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க. இந்த நேரம் அப்படியே இருக்கா? அடுத்த ஒரு நேரம் வருதுல. இந்த நொடி அப்படியே இருக்கா? அடுத்த ஒரு நொடி வருதுல. இந்த நாள் அப்படியே இருக்கா? அடுத்த ஒரு நாள் வருது. இந்த நாட்கள் எல்லாம் அப்படியே இருக்கா? வேற வேற நாட்கள் வருது. இந்த ஆண்டுகள் அப்படியே இருக்கா? இல்லை அடுத்த ஒரு ஆண்டு வருது. எல்லாவற்றிற்கும் அடுத்து அடுத்து அடுத்துன்னு ஒரு புதிய காரியம் இருக்கும் பொழுது உங்களுடைய இந்த துன்பமும் துயரமும் வேதனையும் வியாகுலமான இந்த காரியங்கள் உங்களுக்கு நிலைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இது அப்படியே உங்க வாழ்க்கையில நிரந்தரமாகவே தங்கிடும் நீங்க நினைக்கிறீங்களா? இல்லையே. ஒரு இரவுக்கு பிறகு ஒரு பகலை போல, ஒரு நாளுக்கு பிறகு அடுத்த நாளை போல, ஒரு மாதத்திற்கு பிறகு அடுத்த மாதத்தை போல, ஒரு வருடத்திற்கு பிறகு இன்னொரு வருடத்தை போல என் ஆண்டவர் இன்றைக்கு நீங்க துன்பங்களை வேதனைகளை அனுபவித்து கொண்டிருக்கிற இதற்கு பிறகு சந்தோஷமும் சமாதானமும் ஆறுதலும் நன்மையும் ஐஸ்வர்யமும் சம்பத்தும் ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு கொடுப்பார். எவ்வளோ அருமையான ஒரு வாக்குத்தத்தம் இதுன்னு பாருங்களேன். அநேகரை விடுவிக்கிற கர்த்தரை நம்ம நோக்கி பார்க்கிற அனுபவம் உடையவங்களா இருக்கும் பொழுது தேவனுடைய பிள்ளைகளே நிச்சயமா கர்த்தர் விடுதலையாக்குவார். நிறைய பேர் கர்த்தரை நோக்கி பார்க்காம எதிரே இருக்கிற அநேகமான துன்பங்களையும் வேதனையும் உபத்திரவத்தையும் வியாகுலத்தையும் நோக்கி பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீதிமானுக்கு துன்பங்கள் அநேகமாய் தான் இருக்கும்னு வேதம் சொல்லுது. ஐயோ, எனக்கு துன்பங்கள், துயரம், வேதனை, கவலை, கண்ணீர்னு சொல்லி நிறைய நேரம் ஆனா நம்ம சோர்ந்து போகிறோம். தாவீதினுடைய வாழ்க்கையில ஏராளமான துன்பங்கள், ஐயோ சொல்லவே முடியாது. அவரை சூழ்ந்து கொண்டது அவ்வளவு துன்ப துயரங்கள்.
என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தை எழுதும் போதே அவர் மிகுந்த சஞ்சலத்திலும் நெருக்கத்திலும் இருக்கிறத அந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ரெண்டாம் வசனத்துல என் சஞ்சலம் என்று துக்கத்தோட அவர் அதை குறிச்சு எழுதுறார். சவுலின் எரிச்சலின் ஆவி ஒரு பக்கம், கூர்மையா இருக்கிற ஈட்டி இன்னொரு பக்கம், அரமனையிலிருந்து வெளியே தள்ளிடுச்சு. இந்த பெலிஸ்த ராஜாவாகிய ஆகாசின் ஊழியர்கள் தாவீது மேல குற்றம் சாட்டுறாங்க. சில இடத்துல தாவீது கடந்து போகிற பொழுது அங்குள்ள ஊர் மக்கள் எல்லாம் அவளை அவரை பிடிச்சிட்டு சவுலுடைய கையில ஒப்பு கொடுக்கணும்னு ஒரு என்ன சொல்றது, அப்படி ஒரு கொலை வெறியில சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சீப் வனாந்தரத்தின் மலையில தாவீது தங்கி இருந்த பொழுது அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க தெரியுங்களா? சவுலுக்கு விஷயத்தை சொல்லி அனுப்புறாங்க அனுப்புறாங்க தகவலை சொல்லி அனுப்புறாங்க. எல்லா பக்கங்களிலும் சவுலுடைய போர் வீரர்கள். எதுக்காக எதற்காக எதற்காக? தாவீதை அழிக்கும்படி. அவருக்கு அவரை நெருங்கி அவரை சூழ்ந்து அவரை பிடிக்கணும். எல்லாம் ஒரு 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 நோக்கத்தோடவே தாவீதை சுற்றி கடந்து போயிட்டே இருக்கிறாங்க. ஆமே. எனக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட தாவீதை முற்றுகை போட்டு கொண்டிருந்த இந்த ஜனங்களை போல தேவ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில எத்தனை பேர் எழும்பி உங்களுக்கு விரோதமாய் வந்தாலும், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போக பண்ண என் ஆண்டவர் வல்லமையுடையவராய் இருக்கிறார். இந்த சத்துருக்களும் சத்துருக்களோடு இருக்கிற சத்துருக்களாகிய ஜனங்களை பார்க்கிலும் உங்களோடு இருக்கிற தேவன் எல்லா சத்துருவின் கிரியைகளை அத்தமாக்கி போடுகிறவர் என்பதை நீங்க நம்பினா போதும். ஆண்டவர் பலத்த பெரிய காரியத்தை செய்வார். எவ்வளோ முற்றுகை போட்டாங்க, எவ்வளோ அவர் பதிவிருந்து அவரை கண்டுபிடிக்கணும், அவரை பிடிக்கணும்னு சதி திட்டங்களை தீட்டுனாங்க. எத்தனை பேர் அவர் மேல குற்றம் சாட்டுனாங்க. அவர் போகிற இடத்துல எல்லாம் அவரை தேடி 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 கடந்து போயிட்டு இருந்தாங்க. என்ன நடந்தது? என்ன நடந்தது? என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, அவரை அழிக்கணும்னு நினைச்சு கடந்து வந்தாங்க. தாவீதின் துயரங்கள் அந்த நேரத்துல எப்படி எண்ணற்றவைகளா இருந்திருக்கும்னு நீங்க கவனிச்சு பாருங்களேன். நீங்க கூட எண்ணற்ற பாரங்களோடு, துயரங்களோடு, வேதனைகளோடு கூட இருக்கிறீங்களா? சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஆறுல சொல்லுகிறோம், வாசிக்கிறோம், தேவனுடைய பிள்ளைகளே, அவரை துன்புறுத்த அவங்க கடந்து வந்தாங்க. மிகவும் பலவான்களா இருந்தாங்க. அவரை துன்புறுத்தும்படியா கடந்து வந்தவங்க. மூணாவது வசனம் வாசித்து பார்த்தீங்கன்னா, மறைவான கண்ணிகளை வைத்தார்களாம். இல்ல, நீங்க நம்புனவங்க எல்லாம் உங்களுக்கு கூடவே இருந்து குழிய வெட்டுறவங்களாவே இருக்கிறாங்களே. நீங்க நம்பிட்டு இருப்பீங்க, ஆனா உங்களுக்கு மறைவா கண்ணியை வச்சிருப்பாங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில இந்த விதமான நெருக்கங்கள் சூழ்ந்திருக்கிறதா? காரணமே இல்லை, ஆனா உங்களை பகைக்கிறாங்களா? உங்களை பழி வாங்க நினைக்கிறாங்களா? மந்திர கட்டுகள் செய்து உங்க குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று சொல்லி தேவ பிள்ளையே அநேக பிசாசின் போராட்டத்தினால சிக்குண்டவங்களா இருக்கிறீங்களா? உங்களுடைய கண்களை உங்களுடைய கண்களை கொஞ்சம் அப்படி உபத்திரவத்தை பார்த்து, இந்த நெருக்கத்தை, இந்த வேதனைகளை, இந்த பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிற உங்க கண்களை கொஞ்சமா திருப்பி கர்த்தரை நோக்கி பாருங்க. எவ்வளவு பெரிய துன்பமா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய போராட்டமான காரியங்களா இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய தடையா இருந்தாலும் சரி, தேவ பிள்ளையே, அவைகள் மத்தியிலையும் அவர் உங்களை விடுவிக்க வல்லமை உடையவராயிருக்கிறார். விடுவிப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறாரே, ஆண்டவர் விடுவிக்காம போவாரா? தாவீது எங்கெல்லாம் கடந்து போனாரோ கர்த்தர் அங்கெல்லாம் அங்கெல்லாம் தாவீதை காத்து கொள்ளாம விட்டுட்டாரா? கை விட்டுட்டாரா? விட்டு விலகிட்டாரா? இல்ல தேவ பிள்ளையே, எல்லா சத்துருக்களுக்கு மத்தியிலையும் தாவீதுக்கு ஆண்டவர் ஜெயத்தை கொடுத்தார். ஜெயத்தை கொடுக்காம விட்டுட்டாரா? எல்லா யுத்தத்திலையும் கர்த்தர் கூட நின்று தாவீதுக்கா யுத்தம் செய்யலையா? தாவீதின் குமாரனாகிய தேவனுடைய பிள்ளையே, இயேசு நிச்சயமாகவே உங்களோடு கூட இருப்பார். தாவீதை போல கர்த்தரை உறுதியாய் பற்றி பிடிக்கிற அனுபவம் உடையவங்களா கடந்து வந்துருங்க. நீங்க எவ்வளவு துன்பத்தின் மத்தியில கர்த்தரை நோக்கி பாக்குறீங்களோ, கர்த்தரை எப்பொழுதும் நான் எனக்கு முன்பதாய் வைத்திருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லைன்னு தாவீது ராஜா எத்தனை சந்தோஷத்தோட சொல்றாருன்னு நீங்க பாருங்களேன். சங்கீதம் முப்பத்தி நான்கு ஆறு ஏழு சொல்லுது, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். ஆபிரகாமினின் எல்லா துக்கங்களையும் விலக்கி மீட்டவர், ஈசாக்கின் எல்லா துயரங்களிலிருந்து விலக்கி மீட்டு காத்து கொண்டவர், யாக்கோபை அவனுடைய வாழ்நாளெல்லாம் வழி நடத்தினவர், யோசுவாவோட கூட இருந்து கானானை ஜெயிக்கும்படி உதவி செய்தவர். இந்த கால வழியில உங்களுடைய கர்த்தராய் இருக்கிறார், உங்களுடைய தேவனாய் இருக்கிறார், உங்களை விடுவிக்கிறவராய் இருக்கிறார், உங்களை மீட்கிறவராய் இருக்கிறார், உங்களை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார், உங்க கண்ணீரை துடைக்கிறவராய் இருக்கிறார், உங்க புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை விடுவிப்பார்.
நிச்சயமாய், நிச்சயமாய். சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினெட்டு சொல்லுகிறது, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். அவர் உங்களை விடுதலையாக்குவார். வேதனையோடு இருக்காதீங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மாற்றத்தை கொடுத்தவர் உங்க வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்காம விட்டுவிடவே மாட்டார். எல்லாருக்கும் நன்மையை செய்கிற ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்யாமல் இருக்கவே மாட்டார். அவர் மேல நம்பிக்கையாயிருங்க. உங்களை கைவிடாதபடி கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுவார். யாரெல்லாம் கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல உங்கள் மேல் எழும்பி வந்தாங்களோ ஒன்றும் உங்களை மேற்கொள்ளாது. அவங்க நினைவுகள் எல்லாம் தோற்று போகும். உங்களோட யுத்தம் பண்ணின மனுஷர்கள் ஒன்றும் இல்லாமல் இல் பொருளாய் மாறி போவார்கள். இல் பொருளாய் மாறி போவார்கள். யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடினாங்களோ அவங்களே உங்க பட்சத்துல கடந்து வருவாங்க. சில காரியங்கள் உங்க சத்துருக்களை நீங்க தேடுவீங்க, நீங்க காணவே மாட்டீங்க. இதை விட ஒரு பெரிய கிருபை தேவ பிள்ளைங்களுக்கு வேற ஏதாவது இருக்குமா? யோசிச்சு பாருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில அவ்வளவு மகிமையான காரியத்தை செய்வார். கவலைப்படாதீங்க, அப்பா இருக்கிறாங்க. எல்லாருடைய வாழ்க்கையில நீங்க செய்தீங்களா ஆண்டவரே, நானும் உங்களை தான் நம்பி இருக்கிறேன், நீங்க என் வாழ்க்கையிலேயே இன்னைக்கு அற்புதத்தை செய்யுங்கன்னு நீங்க இருக்கிற இடத்துல அப்படியே ஒரு நிமிஷம் முழங்கால் படிட்டு கரத்தை உயர்த்தி விசுவாச அறிக்கை செய்யுங்களேன். நீங்க இப்போ கேள்வியோட போவீங்கல்ல, இந்த ஜெபத்திற்கு பிறகு நீங்க போய் நீங்க வீடு திரும்புங்க, ஜெயத்தோட நீங்க திரும்பி இருப்பீங்க. அவ்வளவு அற்புதங்களை கர்த்தர் இந்த நாள்ல உங்க வாழ்க்கையில செய்து கொடுக்க போகிறார். உங்க சொந்த கண்கள் காண போகிறது. கர்த்தரை நோக்கி பார்த்தது நிமித்தமாய் வந்த நன்மைகள் எவ்வளவு ஏராளமானவைகளா இருக்கிறது என்பதையும், கர்த்தர் இந்த நாளில உங்களை எப்படி விடுவித்தார் என்பதையும் நீங்க பார்க்க முடியும். நீங்க ஆண்டவருக்கு நன்றி சொல்ல முடியும். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. விசுவாசத்தோட கடந்து போங்க. கர்த்தர் உங்களை விடுவித்து உங்களை ஆசீர்வாதமாய் திரும்பி வர கிருபை பாராட்டுவார். May God bless you all.